ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் 2014க்கு முன்னாடி நம்ம நாட்டில் வெறும் 400 ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் தான் இருந்தது. இன்றைக்கு நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கு மேற்பட்ட ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் இருக்கிறது. அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுடைய நிறுவனர்கள் 30 வயசுக்கு கீழே உள்ள சிஇஓஸ் எல்லாருமே 30 வயசுக்குள்ள உள்ள new generation, young mind, young people. அவர்கள் தான் இன்றைக்கு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய சிஇஓக்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலேயே இன்றைக்கு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்ற இரண்டாவது மிகப்பெரிய நாடு நம்மளுடைய நாடு. இப்படிப்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மூலியமாக வேலை வாய்ப்பை கொடுப்பதோடு மட்டுமல்ல, நாம் வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக மாறி இருக்கின்றது தான் இன்றைக்கு புதிய இந்தியா, நவீன இந்தியாவை நாம் பார்த்து இருக்கின்றோம் சகோதரர். வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக இன்றைக்கு நம்மளுடைய இந்தியாவினுடைய பட்டதாரிகள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்துல சென்னையில் அம்பத்தூர் எஸ்டேட் அல்லது ஒசூர்ல இருக்கிற எஸ்டேட் அல்லது இங்க இருக்கிற கோயம்புத்தூர்ல இருக்கிற எஸ்டேட்டுக்கு நம்மளுடைய இளைஞர்கள் வந்து நான் சொல்றது ஒரு 20, நம்மளுடைய இளைஞர்கள் படிப்பு முடிச்சோடனே அவங்களுடைய பயோடேட்டா எடுத்துட்டு ஒவ்வொரு கம்பெனியாக போய் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு கம்பெனிகள் கல்லூரியில வந்து மாணவர்களை தேர்ந்தெடுக்கின்ற சூழ்நிலை. அதே மட்டுமில்ல, நீங்கள் படிக்கும் பொழுதே அதான் Atal Tinkering Lab, Atal Tinkering Labs மூலியமாக இருக்கின்ற இளைஞர்கள் படிக்கும் பொழுதே என்டர்பிரனராக மாறுவதற்கு, அவர்கள் தொழில் முனைவாராக மாறுவதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்ற கல்வி நிறுவனங்களாக நம்மளுடைய கல்வியை மாற்றி இருக்கின்றோம்.